உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டில, உங்க வியாபாரத்துல பரக்கத் குறைஞ்சிடுச்சுன்னு நீங்க உணர்றீங்களா? ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைச்சும் நீங்க எதிர்பார்த்த நிம்மதியோ பலனோ கிடைக்கலையா? பணம் வருது, ஆனா அது வந்த சுவடே தெரியாம கரைஞ்சு போகுதா? வீட்ல ஒரு விதமான அமைதியின்மை, காரணமே இல்லாத சஞ்சலம், மன உளைச்சல்னு தொடர்ந்து வாட்டி வதைக்குதா? கவலைப்படாதீங்க. நம்பிக்கைய மட்டும் விட்டுடாதீங்க. இந்த எல்லா பிரச்சனைக்குமான மூல காரணம் எங்க இருக்கு, அதுக்கான தீர்வு என்னன்னு islam நமக்கு ரொம்ப அழகா சொல்லித் தருது. அந்த தீர்வா நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்தி வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் அல்லாஹ்வின் அருளையும் பரக்கத்தையும் நிறைவா பெற நம் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஓதின ஒரு சக்தி வாய்ந்த துவாவைத்தான் நாம இப்போ பார்க்கப் போறோம். இந்த துவாவை நீங்க மன தூய்மையோட அதோட அர்த்தத்தை உணர்ந்து ஓத ஆரம்பிக்கிற அந்த நொடியிலிருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க இன்ஷா allah. முதல்ல நாம பரக்கத்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பரக்கத்னா பணம், காசு, சொத்து அதிகமாகிறதுன்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஆனா இஸ்லாமோட பார்வையில பரக்கத் இதைவிட ரொம்ப ஆழமானது. பரக்கத்துங்கிறது allah கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு மறைமுகமான அருள். அது குறைஞ்ச நேரத்துல நிறைய வேலையை முடிக்க வைக்கும். சின்ன வருமானத்துல குடும்பத்தோட எல்லா தேவையையும் நிறைவேற்றி நிம்மதியை கொடுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒருத்தரோட உணவு ரெண்டு பேருக்கு போதும், ரெண்டு பேரோட உணவு நாலு பேருக்கு போதும். இதுதான் பரக்கத்துக்கு ஒரு அருமையான உதாரணம். இது கணக்குக்கும் தர்க்கத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு இறை அருள். ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன? பேங்க்ல லட்சக்கணக்குல பணம் இருக்கலாம், வீட்ல விலையுயர்ந்த பொருட்கள் குவிஞ்சிருக்கலாம். ஆனா நிம்மதி இருக்கா? மனநிறைவு இருக்கான்னு கேட்டா பலர்கிட்டையும் இல்லைங்கிறது தான் வேதனையான பதில். இதுக்கு காரணம் நம்ம வாழ்க்கையில பரக்கத்துங்கிற அந்த தெய்வீக அருள் குறைஞ்சு போனதுதான். அல்லாஹ்வின் இறை தூதர் அவர்கள் அதிகமாக ஒதிய துஆ, யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக. துவாவின் பொருள், உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையோட வெற்றி தோல்வி, நிம்மதி குழப்பம், பரக்கத் இல்லாமை, இது எல்லாமே நம்ம இதயத்தோட நிலையை பொறுத்துதான் இருக்கு. அந்த இதயத்தை சரி பண்ற சாவிதான் இந்த மகத்தான துஆ.